வணக்கம். செம்பியன் செல்வியின் வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கு தமிழின் தொன்மம் என்றதில் இன்னொரு சொல்லு பார்க்கலாம் இருக்கிறேன். அது நாகரிகம் என்ற சொல்லு எப்படி வந்ததுன்னு சொல்லி பார்ப்போம். அப்போ அதில் முதல் வந்து அந்த ஆறுக்கு நகர் என்ற சொல்லு வந்திருக்கு. என்னன்னு சொன்னால் அது நகர்ந்து கொண்டு செல்றதால ஆறுக்கு நகர் என்ற சொல்லு வருது. அப்ப இந்த ஆறு நகர்ந்து கொண்டு போற இடங்கள் வந்து நகர் என்று சொல்லப்பட்டது. அப்ப இந்த ஆற்றங்கரையில இருந்த ஊர் வந்து நகர் என்று சொல்றோம் நாங்கள். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா முதல் வந்து ஆறு என்ற அந்த நகர், அதுக்கு அந்த தொல் தமிழ்ல அப்படி சொல்லி இருந்திருக்குன்னு சொல்லிடலாம். அப்ப முதல் வந்த சொல்லு வந்து அந்த ஆறுக்கு தான் நகர் வந்திருக்கு. அந்த ஆத்தங்கரைங்களோட இருக்கிற இடங்கள் தான் அதுக்கு பிறகு நகர் என்ற அந்த இடத்துக்கு பேர் வந்திருக்கு. அப்ப முதல் ஆறு ஆறு போகிற இடங்கள்ல இருக்கிற குடியேறிய மக்களின் அந்த இடங்களை நகர் என்ற அந்த சொல்லால நாங்கள் அழைக்கக்கூடியதா இருக்கு. இப்படி இந்த ஆறு நகர்ந்து கொண்டு போற இடங்கள்ல இருக்கிற அந்த நகர் வந்து பெரிய வீதிகளா இருக்கு, நிறைய வீடுகள் இருக்கும், பெரிய மாளிகைகள் இருக்கும். அப்படியான இடங்களை அதுக்கு பிறகு நகர் என்ற சொல்லால நாங்கள் அழைக்கிறோம். இப்போ உங்களுக்கு தெரியும் என்ன, அப்ப அந்த வசதிகள் வாய்ப்புகள் பெரிய நகரங்கள் வீடுகள் வாசல்கள் இருக்கிற அந்த இடங்கள் வந்து இந்த நகர் பேர் ஊராக இருக்கும், பெரிய ஊர்களாக இருக்கிறது நகர் என்று சொல்லி நாங்கள் அழைக்கக்கூடியதாக இருக்குது. அப்ப அந்த நகர்ல இருந்துதான் நகரிகம் வந்திருக்கு. நகரிகம்தான் பிறகு நாகரிகமா வருது. அப்ப உங்களுக்கு தெரியுது, இப்ப அந்த நகரில வாழ்ந்த மக்களின் வாழ்க்கை முறை அதுக்கு பேர் தான் நகரிகம். அது பிறகு நாகரிகம் என்று சொல்ல மாறுது. முதல் குறில் வருகுதுன்னா பிறகு நெடில வந்து நாகரிகமாக மாறுறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. அப்ப இந்த ஆறு என்ற அந்த நகர் தான் நகரை உருவாக்குது. அந்த நகர்ல வாழ்ந்த மக்களின் வாழ்க்கை முறை அவையின் செழிப்புகள் வந்து நகரிகம் நாகரிகம் என்ற சொல்லுக்கு எங்களை கொண்டு போய் சேர்க்குது. ஏனென்று நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்டைய நாகரிகங்கள் நகரிகங்கள் என்று சொல்லுவோமே, அதுகள் எல்லாமே வந்து ஆற்றங்கரைகளை தான் தோன்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ அந்த ஆற்றில இருந்து தான் இந்த நகர் என்ற சொல்லு தொடங்கக்கூடியதாக இருக்குது. அப்போ கிரேக்கத்தில் வந்து அந்த நகரத்தை நகரை குறிக்கிறதுக்கு ஊர் என்ற சொல்லு தான் பாவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஊர் தான் பிறகு ஊபன் என்று சொல்லி வருது. URBAN. அது அப்புறம் நாங்கள் உச்சரிக்க ஆங்கிலத்தில் ஏபன் என்று சொல்லுவோம். ஆனால் அந்த ஊர் தமிழ் அந்த ஊர்ல இருந்து அந்த ஊபன் என்று சொல்லி அந்த URBAN என்று வருது. இதுதான் கிரேக்கத்தில் அந்த நகரை குறிக்கிறதுக்கு ஊர்களை குறிக்கிறதுக்கு பாவிக்கப்பட்ட சொல்ல இருக்கு. இன்னொரு முறையில நாங்கள் பார்க்கலாம், இந்த நகரில வாழ்ந்த மக்கள் வந்து நாகர் என்ற மக்கள் வாழ்ந்திருக்கிறார். அப்ப அந்த நாகர் இந்த வாழ்க்கை முறையிலே அதில் இருந்துதான் நாகரிகம் என்ற சொல்லு கூட வந்திருக்கு.
இப்போ இந்த நாகர் இதுல இருந்து தான் நாகரிகம், இந்த நாகர்கள் உருவாக்கியது நாகரிகம். அப்போ முதல் வந்து அந்த நகரில் வாழ்ந்த மக்கள் நாகர் என்று சொல்கிறோம். அந்த மக்கள் வந்து நல்ல வசதியாக பெரிய வீடுகளோட பெரிய வீதிகளோட வாழ்ந்திருக்கணும். அப்போ அந்த அவர்களுக்கு நாகர் என்று சொன்னதாலே அந்த நாகர்ல இருந்து வந்தது நாகரிகம் என்று சொல்ற இன்னொரு சொல்லும் நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்குது. ஒன்று ஆத்தங்கரைகளில் இருந்து வந்ததாலே அந்த நாகரிகம் நகர் நாகரிகம் என்று சொல்லி வருவதாய் பார்த்தோம். அதே மாதிரி அந்த நகர்ல வாழ்ந்த மக்கள் நாகர்கள். அப்ப நாகர்களின் வாழ்க்கை முறை தான் நாகரிகம் என்ற அந்த சொல்லையும் எங்களுக்கு தந்திருக்கு. இன்றைக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதை தயவு செய்து நீங்கள் அதில் விரும்புங்கோ, அதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கோ, மற்றவர்களும் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் தமிழின் தொன்மம் என்றதில் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.